அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? மருந்து என்ற அதிகாரத்திலிருந்து 942வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளிலே என்ன சொல்கிறார் வள்ளுவர்? நீ மருந்தே சாப்பிட வேண்டியதில்லை என்கிறார். ஏன் சொன்னா, நீ மருந்தே சாப்பிடவில்லை, உன் உடம்பை சரியாக பராமரித்தால் நீ மருந்து சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு சுருக்கமான ஒரு வழியை சொல்லுகிறார் வள்ளுவர். அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க சாப்பிட்றீங்க, இந்த சாப்பிட்ட சாப்பாடு முழுவதுமாக செரித்து விட்டது என்று அறிந்தபின் நீங்கள் அடுத்த உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி எடுத்துக்கொண்டு வந்தால் நோய் வராது. எனவே உங்களுடைய உடலுக்கு மருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்றார் வள்ளுவர். என்ன அழகா சொல்றார் பாருங்க. மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றியுடன். அருந்தியது என்றால் முன்பு நாம் உண்ட உணவு, அருந்தியது முன்பு நாம் உண்டது, அற்றது அது செரித்து விட்டது என்று அறிந்தபின் போற்றி உணின் என்று அறிந்த பிறகு நீ அடுத்த உணவை எடுத்துக்கொண்டால் மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு. யாக்கை என்றால் உடம்பு. இந்த உடம்பு, நமது உடம்புக்கு மருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் நாம் முன்பு உண்ட உணவு முழுவதும் செரித்து விட்டது என்று அறிந்தபின் அடுத்த உணவை நாம் உட்கொண்டு வந்தோமானால் நம் உடலில் நோய் உண்டாகாது. நோய் உண்டாகவில்லை என்றால் மருந்தும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. எனவேதான் சொல்லுகிறார், மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? No medicine is need for him who eats after well knowing that what he has already eaten has been digested. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.